அடுத்து கலியுகத்துல சத்தியத்தை பேசணும். தர்மத்துக்கே ஒரு கால் தானே மிச்சம் இருக்கு, அது என்ன? சத்தியம். அதனால கலியுகத்துல பொய் சொல்றதை குறைச்சிட்டு சத்தியத்தை தான் நாம் பேச வேண்டும். இதுக்கு மேல பெருமாளே தாயார்ட்ட சொல்ற ஒரு விஷயம் விஷ்ணு தர்மத்துல வருது. என்னன்னா, கலியுகத்தில் ஒருவன் எப்படி வாழணும்னா, பரரந்திரேஷு ஜாத்தியந்தாக பரதாரேஷு அபும்சகாக பரிவாதேஷு ஏ மூகாக தேதீவ தயிதா மமா. இன்னொருத்தனோட குற்றத்தை பார்க்கும்போது குருடனா போயிடணுமா. இன்னொருத்தனுடைய மனைவி பக்கத்துல வந்தா அலியா மாறிடணுமா. இன்னொருத்தன் வந்து இன்னொருத்தனை பத்தி வம்பு பேசுறான்னா அப்போது நாம ஊமையா மாறிடணுமா. இன்னொருத்தரோட தோஷத்தை பத்தி பார்க்கும்போது குருடன், அதாவது நம்ம கிட்டயே 1000 தோஷம் இருக்கு, முதல்ல நாம நம்மளை கரெக்ட் பண்ணிக்கலாம், இது அடுத்தவனை குத்தம் சொல்லி என்ன பண்ண போறோம், அப்போ குருடன் ஆயிடணுமா. இன்னொருத்த மனைவி பக்கத்துல வரான்னா அந்த இடத்துல நான் ஆண்னு காமிச்சிக்க வேண்டாம், அப்போது அலி போல் இருந்துடணுமா. அது போல ஏதாவது இந்த வம்பெல்லாம் பேசுறான்னா அந்த இடத்துல ஊமை போல் இருந்தோம், வாயை திறந்து பேசக்கூடாதான். இந்த மூணையும் பின்பற்றுபவன் எனக்கு பிரியமானவன் நாராயணனே சொல்கிறார். இது பாயிண்ட் நம்பர் 4. இப்ப அடுத்து பாயிண்ட் நம்பர் 5, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பெண்கள் என்ன செய்வது கலியுகத்துல? விஷ்ணு தர்மத்துல வருது. இது யாருன்னா பார்வதி தேவிக்கு பரமசிவனை உபதேசம் பண்றார். கலியுகத்தில் பெண்கள் செய்ய வேண்டிய தர்மம் என்ன என்று கேட்டால் பரமசிவன் பார்வதிக்கு சொல்றார், நைவ தஸ்யாப் பிருதக் யஜ்ஞா நஸ்ராதம் நாப்யுபோஷிதம் பர்த்ரு சுஸ்ரூஷனே நைவ பிராப்னோத்தி ஸ்திரீ யதேப்சிதம். பெண்களுக்கு தனியா இன்னதுதான் கடைபிடிக்கணும்னு இல்லை, கணவன் என்னென்ன தர்ம காரியம் பண்றாரோ எல்லாத்துலயும் பக்கத்துல இருந்தாலே பெண்ணுக்கு எல்லா அனுகிரகமும் கிடைக்கும். இதுக்கு மேல பார்வதி தேவி விடல, என்னென்ன பண்ணலாம்னு சொல்லுங்க, கணவனுக்கு எப்படி பக்கபலமா இருக்கிறதுன்னு கேக்குறா. அதுக்கு பரமசிவன் சில லிஸ்ட் சொல்றார். கிருதக்ஷீராபிஷேகைச்ச பிராமணானாம் ச தர்ப்பணைஹி. இப்போ கணவன் பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்றாருன்னா அதுக்கு பால் தயிர் இதெல்லாம் மனைவி சேகரிச்சு கொண்டு வந்து கொடுக்கலாம். மனோக்யைர் விவிதைர் தூப்பைகி புஷ்ப வஸ்திரானு லேபனைகி. இவர் பூஜை பண்றாருன்னா மாலை தொடுத்து கொடுப்பது, சந்தனம் அரைச்சு கொடுப்பது, பெருமாளுக்கான வஸ்திரங்கள் தயாரித்து கொடுப்பது, இதெல்லாம் மனைவி பண்ணலாம். கீதவாத்தியை ததா ஹிருத்யைஹி உபவாசைஷ்ச பாமினி. அது போல பாட்டு பாடுறது, ஆழ்வார் பாசுரங்கள், இதையெல்லாம் பெண்கள் வீட்டிலே அவர்கள் இசையோடு பாடலாம். பெருமாள் சந்நிதியில பெருமாள் ஆனந்தமா கேட்க போறார். பெருமாளுக்கு பிரசாதம் தயாரித்து அவ சமர்ப்பிக்க போறா, அதை கணவன் நிவேதனம் பண்ண போறார். அதுக்கு மேல பெண்கள் உபவாசம் விரதம் இருப்பதுன்னா கணவன் அனுமதி பெற்றுக்கொண்டு விரதம் இருக்குதுன்னா இருக்கலாம். ஆனா பெண்களுக்கு விரதங்கள் மஸ்ட் கிடையாது. கட்டாயமா சுமங்கலி பெண்கள் விரதம் இருந்தே ஆகணும் தேவையில்லை, கணவன் அனுமதித்தால் இருக்கலாம் என்று சொல்லிட்டு ஒரு பொது விதி ஒண்ணு பரமசிவன் சொல்றார். நாம என்ன நினைக்கிறோம், ஆண்கள்னா ரொம்ப மேல சொல்லிட்டா பெண்களுக்கு கீழே கிடையவே கிடையாது.